அபூர்வ ராகங்களுடைய CLYMAX சாங்கை பற்றி. CLYMAX சாங் நான் என்ன சொன்னேன், வந்து அவரை உட்கார வச்சுட்டோன்னே நான் சொன்னேன், இது ஒரு பெரிய உங்களுக்கு ஒரு வந்து ஒரு உங்களுக்கு ஒரு பெரிய பரீட்சைன்னு சொன்னேன். இது ஒரு பெரிய பரீட்சை, உங்களை நம்பி கவிஞர் உங்களை நம்பி நான் இந்த பாட்டு வந்து கிளைமேக்ஸே பாட்டில் வச்சுருக்கேன், நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும்னு சொன்னேன். என்ன அப்படின்னு சொன்னார். அப்புறம் அவருக்கு கதையினுடைய CLYMAX எங்கே வருது, என்ன இது, ஒரு மேடை பாட்டில் வந்து முடியுது அது அப்படின்னு நான் சொன்ன உடனே சொன்ன உடனே என்னென்ன கேரக்டர்ஸ் யார் யார் அங்கே சேர்றாங்க, மேடையிலேயே யார் சேர்றாங்க, அப்பாவும் பிள்ளையும் சேர்றாங்க, அம்மாவும் பொண்ணும் சேருவாங்க, இப்படியெல்லாம் வரக்கூடிய ஒரு பாட்டு ஒரு ஒரு CLYMAX பாட்டாக இருக்கணும். கிளைமேக்ஸில் வந்து சாங் வைக்கிறது வந்து ரொம்ப ரிஸ்க்கு. அதனால் நான் உங்களுடைய நீங்கள் தான் எனக்கு அதை பிடிச்சி எனக்கு நிமித்தணும், அதை கொஞ்சம் கரெக்டாக கொண்டு வந்துட்டீங்கன்னா நான் ரொம்ப சேஃப் ஆகிடுவேன் அந்த பாட்டு அப்படின்னு சொன்னேன் நான். அந்த இந்த இந்த பாட்டு வந்து is address to the hero, அதனால் கேள்வியின் நாயகனேன்னு வரணும் அப்படின்னு சொன்னேன். அதில் இப்போ நீ என்ன சொல்கிறது, நான் என்ன எழுதுறதுன்னு அதில் இந்த காலத்தில் அப்படிலாம் சொல்கிறாங்க போல இருக்கு. அது டைரக்டர் என்ன சொல்கிறது, டைரக்டர் என்ன சொல்கிறது, நான் என்ன எழுதுறதுன்னு சொல்லி இதை வேணும்னே மாற்றி கேள்வியின் நாயகனே பின்னால் எங்கேயாவது போடுவாங்க. போட்டேன்னு நான் என்ன அப்படி இல்லை. இவர் என்ன பண்ணாருன்னா கேள்வியின் நாயகனே ஆரம்பித்தார். அதை அது கம கமலஹாசனுக்கே அட்ரஸ் பண்ண ஒரு ஒரு பல்லவியாக போச்சு அது. அது மாதிரி அது பண்ணிட்டு பல்லவியை போட்டுட்டு சரணம்னு கேட்டோடனே சரணம் அவங்க உங்களுக்கு சம்பந்தப்பட்ட சரணங்களாக இருக்கணுங்கிற மாதிரி ஒரு நீட் வந்தது. அது எல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் அங்கே சொல்லிட்டேன் அவர்கிட்ட, இப்படி இப்படி வரணும், இவ அம்மா பொண்ணு இந்த வாழ்ந்த வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க, பிரிஞ்சு வாழ்ந்திருக்காங்க, ஒன்றா சேர்றாங்க, ஒரு ஒரு நிச்சயம் ஒரு நாலு சரணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது எழுதிக்கோன்னார் அவர் அசிஸ்டன்ட்டுக்கிட்ட. ஒரு பதினாறு சரணம் படபட படபடன்னு பதினாறு சரணம் சொல்லிட்டே வந்துட்டார். அவர் பாட்டு சொல்லிட்டே வந்துட்டாரு. என்ன அவர் அவ்வளோ தூரம் நான் வந்து ப்ரீஃப் பண்ணி வச்சுட்டேன். பதினாறு சரணம் சொல்லிட்டே இருந்தார். பாலு இது இது எது வேணுமோ அதை எடுத்துக்கோ பாலு, அப்போ நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்பி விட்டார். அப்புறம் நானும் எம்எஸ்சியும் உட்காந்துட்டு இதில் எந்த இது எதை எப்படி யூஸ் பண்ணிக்கலாம், யார் யாருக்கு எப்படி இப்படி வரணும்னு சொல்லி அதுலேருந்து பொறுக்கி ஒரு நாலு சரணங்களை மூணு சரணங்களை எடுத்துக்கிட்டோம். அப்படிப்பட்ட ஒரு மகா மேதை.